அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் 6ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய வாசவி ஜெயந்தியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சிலருக்கு இது வந்து புதுசாக இருக்கும். அதாவது வாசவி ஜெயந்தியா, முதல்ல வாசவினா யார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து உங்கள் மனசுக்குள்ளே வந்து தோணும். கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் உங்களுக்கு தெரியுங்க இல்லைங்களா? இந்த அம்மனுடைய பெயர் தான் வாசவி. அதாவது சிவபெருமானின் மனைவியான பார்வதி தேவியின் அம்சம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாசவி தேவியை வந்து சொல்லலாம். இந்த வாசவி வந்து பூமியில அவதரித்த ஒரு நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சித்திரை மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை தசமி திதியை வந்துட்டு சொல்லலாம். அப்படி இவங்களுக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை மனசில் நினச்சிட்டு நம்ம வீட்டில் விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல இடத்துல வந்து வரன் வந்து அமையுங்க. அதே போல் திருமணமான சுமங்கலி பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கும். எப்போதுமே கணவருடைய மனதில் நீங்காத இடம் பெற்றவங்களாக வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது மனதாலையும் உடலாலையும் கணவர் வந்து வேற ஒரு பெண்ணை தேடி போக மாட்டாங்க, மனைவிக்கு மட்டுமே சொந்தமானவங்களாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும், ஒற்றுமை வந்து இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆந்திரா மற்றும் தெலுங்கானா இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கன்னிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு முறைப்படி வந்து விரதம் இருந்து வீட்டிலையும் கோவில்லையும் வந்து வழிபாடு செய்வாங்க. நல்லா வந்து விமரிசையாகவே வந்து வழிபாடு செய்வாங்க. இப்போ உங்களுக்கு வந்து இவங்களை பற்றின ஒரு பெரிய அனுபவம் இல்லை அப்படின்னாலும் மனசில் கன்னிகா பரமேஸ்வரி அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம், அல்லது வாசவி தேவி அப்படின்னு நினச்சிட்டு வீட்டில் ஏற்றக்கூடிய அந்த தீபம் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் ரெகுலராக தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த தீபத்தை ஏற்றிட்டு இவங்களை மனசில் நினச்சிட்டு எனக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடுங்க, கணவருடைய மனசில் நான் நீங்காமல் எப்போதுமே நான் மட்டும்தான் இருக்கணும், நல்லா ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு வந்து நீங்கள் வேண்டிக்கலாம். அதே போல் கன்னி பெண்கள் வந்து அம்மா தாயே எனக்கு வந்து மனதுக்கு பிடிச்ச மாதிரி இடத்துல வரன் வந்து அமையணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கலாம். இப்படி மங்களத்தை தருகின்ற கன்னிகா பரமேஸ்வரி தாயாருக்கு உரிய இந்த விழாவானது மங்களக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்குரிய இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய நாளாக இருக்குது இல்லையா, அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 6. அதே போல் இது மே மாதத்தின் தேதியும் பார்த்தீங்கன்னா 6. அதனால் இங்கே 6 6 சேர்க்கை அப்படியும் வந்து அமைஞ்சிருக்குது. அதே போல் 9 9 சேர்க்கை அமைஞ்சிருக்குது. செவ்வாய் பகவானுக்குரிய என்னன்னு பார்க்கும்போது 9. இந்த வருடத்தின் கூட்டுத்தொகை 2025. இதை நம்ம ஆட் பண்ணோம்னா நமக்கு 9 அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. ஏற்கனவே இந்த நாளில் துவரம்பருப்பை ஒரு குறிப்பிட்ட முறையில் குறிப்பிட்ட இடத்துல வைப்பதன் மூலமாக செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும், கடன் பிரச்சனை வந்து தீரும், மேலும் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும், வீண் விரைய செலவுகள் வந்து குறையும் என்பது குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த பதிவை நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை வந்து நான் கொடுக்குறேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதை செய்யறதுக்கு எந்த ஒரு டைமிங்கையும் நீங்கள் பெருசாக வந்து பார்க்க தேவையில்லை. அப்படி டைமிங் வேணும்னு நினச்சிங்கன்னா செவ்வாய் ஓரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த நேரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லைன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. நீங்கள் பூஜை செய்ய தேவையில்லை, எந்த ஒரு மந்திரமும் செய்ய தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், உங்களுடைய விருப்பங்கள் யாவுமே வந்து நிறைவேறும். இதை நீங்கள் சொந்த வீடு அமைவதற்காக, திருமணம் கைகூடுவதற்காக, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக, கடன் பிரச்சனை தீர்வதற்காக, கட்டுக்கட்டாக பணம் சேருவதற்காகன்ட்டு எந்த ஒரு விருப்பமாக இருந்தாலும் நிறைவேறுவதற்காக இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, மேற்சொன்ன விருப்பங்கள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் ஓரை நேரம் தான் சிறப்பு. பார்த்திங்கன்னா காலையில் 6 to 7 அந்த டைம் நமக்கு முடிஞ்சிருச்சு. மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இருக்குது. அந்த ரெண்டு நேரத்தை நீங்கள் வந்து கெட்டியாக படிச்சுக்கலாம். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் அந்த மாதிரி ரெண்டு நேரத்தையும் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் தாராளமாக இதைய செய்யலாம். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் கொம்பு வந்து தேவைப்படுது. அதாவது அது விரலி மஞ்சளாகவும் இருக்கலாம், குண்டு மஞ்சளாகவும் இருக்கலாம். ஏதாவது ஒரு மஞ்சள் துண்டு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து மங்களத்தை தருகின்ற ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். அன்னை வாசவிக்கு உகந்த ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இது ஒரு சிறு துண்டு இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் குண்டு மஞ்சளும் இல்லை விரலி மஞ்சளும் இல்லை அப்படிங்கும்போது நான் சொல்லக்கூடிய இந்த ஆல்டர்னேட் மெத்தடை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கோடு இல்லாத ஒரு பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து சதுர வடிவில் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க.
அதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இதுவுமே கஸ்தூரி மஞ்சள் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்துட்டு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா இது வந்து நிறைய விசேஷ பலன்களை வந்து தரக்கூடியது. கஸ்தூரி மஞ்சள் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சளோ சமையல் அறையில் பயன்படுத்துகிற மஞ்சளையோ வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு போட்டிங்க அப்படின்னாவே போதும். இதில் ஒரு 6 பச்சரிசி வந்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இதில் எண்ணிக்கை வந்து முக்கியம் கிடையாது. இன்றைக்கி முருகப்பெருமானுக்குரிய அந்த 6ங்கிற எண் இந்த தேதியில் வந்திருக்கிறதுனால நான் 6 அப்படின்னு வந்து சொல்கிறேன். பச்சரிசி இல்லை அப்படிங்கிறவங்க சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியவே கூட தாராளமாக வந்து போட்டுக்கலாம். இப்போ மஞ்சளோட இந்த அரிசியை வந்து நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை பார்த்திங்கன்னா நம்ம அச்சதை அப்படின்னு வந்து சொல்லுவோம். மங்களத்தை தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இவ்வளவுதான் நமக்கு தேவையானது. இப்போ இந்த ரெண்டு பொருளையும் வந்துட்டு நீங்கள் பேக்கெட் மாதிரி வந்து மடித்து வச்சுக்கலாம். உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து தீரணும், அதாவது கடன் பிரச்சனை தீரணும், பணமும் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அச்சதை கூட 1 ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, அதையும் வந்து நீங்கள் சேர்த்து பயன்படுத்திக்கலாம். அதாவது அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் இந்த அச்சதை வச்சு அந்த பேப்பர் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வச்சு நல்லா மடிச்சுட்டு நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணலாம். இப்போ ரெடி பண்ணி வச்ச இந்த பேப்பரை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது உள்ளங்கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி கிழக்கு திசை பார்த்த மாதிரியோ அல்லது வடக்கு திசை பார்த்த மாதிரியோ உட்காந்துக்கோங்க. என்ன கோரிக்கை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அதை முதல்ல மனசுக்குள்ளே கொண்டு வந்துடுங்க. மனதுக்குள்ளாரியே முருகப்பெருமான், செவ்வாய் பகவான், கன்னிகா பரமேஸ்வரி, அதாவது வாசவி அம்மன், இவங்களை வந்து மனதார வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. அந்த குறிப்பிட்ட வேண்டுதல் நடக்கணும்னு மனதார வந்து வேண்டிக்கிட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் துவரம்பருப்பு போட்டு வச்சுக்கக்கூடிய டப்பா இருக்குது இல்லையா, அது எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து நல்லா ஆழமாக தோண்டி இந்த பேக்கெட்டை வந்துட்டு நீங்கள் அதுக்குள்ளே வந்து போட்டு மறைச்சி வச்சுருங்க. உருளி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள் பயன்படுத்தினவங்க இதே போல் அந்த சிறு துண்டை வந்துட்டு நீங்கள் இந்த துவரம்பருப்பு டப்பாக்குள்ளே வந்து மறைச்சி வச்சிடலாம். ஆல்ரெடி வந்து துவரம்பருப்பு டப்பாக்குள்ளே நம்மளுடைய சேனல் பார்த்து ஏதாவது இது போல் மறைச்சி வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பொருளை வந்துட்டு நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு மாதம் வரைக்கும் கூட அப்படியே இருக்கட்டும். அது வரைக்கும் நீங்கள் துவரம்பருப்பு தீர்ந்துச்சுன்னா மேலே மேலே வாங்கி நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு மாதம் கழித்து இந்த நாணயம் இருக்குது இல்லையா, அதை வந்து கோவில் உண்டியலில் வந்துட்டு நீங்கள் போட்டுடலாம். இந்த அச்சதை இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எறும்புகளுக்கு உணவாக வந்து போட்டுடலாம். ஒருவேளை விரலி மஞ்சளையோ குண்டு மஞ்சளையோ இதுக்குள்ளே வச்சவங்க இதை வந்து மரம் செடி கொடிக்கு அடியில் போடுறதோ அல்லது ஓடுகின்ற நீர்நிலைகளில் விடுறதோ உங்களுடைய விருப்பம். உங்களுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அதையெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி இந்த மங்கள பொருளான மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் தூளுக்கு வந்து உண்டு. அதுவும் செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த துவரம்பருப்புக்குள்ளே இதை நம்ம மறைச்சி வைப்பதன் மூலமாக நிச்சயமாக எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் நிறைவேறியே தீரும். அதனால் சந்தேகம் இல்லாமல் நம்பிக்கையோடு வந்துட்டு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.